இப்போ இருக்கக்கூடிய tamilnadu அரசியல் சூழலை பற்றி பலரும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய களங்கள், அது குறித்த செய்திகள், அதோடைய விவாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பரபரப்பாக tamilnadu அரசியல் வந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. இது எப்போவுமே இப்படி தான் இருக்கும் அப்படின்னா கூட இப்போது அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். இதில் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கடந்த காலத்தோடைய நிகழ்வுகள் கூட நம்ம வந்து தொடர்புபடுத்தி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி மாறி இருக்குது, அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஒரு மாநாடு வந்து நடக்குது. அதாவது அந்த மாநாட்டில் வந்து ம பொ சிவஞானம் பிள்ளையிலேருந்து அப்போ திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்த தோப்பு மீனாட்சி சுந்தரனார் வரைக்கும் பலரும் கலந்துக்கிறாங்க. அந்த மாநாட்டை வந்து இன்னும் அதிகமாக வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்காக கருமுத்து தியாகராய செட்டியாரும் வந்து அதில் கலந்துக்கிறாரு. அதில் கலந்துக்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தீர்மானத்தில் வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, சாதியற்ற தமிழ் சமூகம் அப்படின்னு சொல்லி அதில் அதுதான் வந்து அந்த கூட்டத்தோடைய தீர்மானமாக வந்து இருக்குது. அப்படி இருக்கிறதுல அந்த கூட்டத்தை வந்து இவ்வளோ முக்கியமாக அதை யார் எடுத்து நடத்துனாரு அப்படின்னு சொல்லி நம்ம கவனிச்சோம் அப்படின்னா, அதை எடுத்து நடத்தினவர், அதை வந்து முழுமையாக இயக்குனவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். அவர் தான் வந்து அந்த சாதியற்ற தமிழர்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்த மேடையில் ரொம்ப பகிரங்கமாக வந்து சொல்கிறாரு. tamilnadu தமிழருக்கே அப்படின்னு சொல்லி அவர் தான் வந்து முதல் முதல்ல குரல் கொடுக்குறாரு. மேற்கொண்டு என்ன அதன் மூலயமா நடந்துச்சு அப்படின்னா, அதாவது அப்போது கருமுத்து தியாகராய செட்டியார், தியான செட்டியார் அப்படிங்கிற அந்த அவர் வந்து ஒரு இப்போ ஒரு கல்லூரியை வந்து நிறுவுறாரு. அந்த கல்லூரியில் வந்து ஏறக்குறைய நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க. அதான் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து படிக்கிறாங்க. அப்படி இருக்கச்சுல அந்த கல்லூரியோடைய பேராக வந்து அவர் வைக்கிறது தியாகராயர் அப்படிங்கிற தியாகராயர் கல்லூரி, அவ்வளவுதான் அது வந்து வைக்கிறாப்புல. என்ன காரணத்துக்காக அப்படின்னா, அது பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தன்னுடைய சாதி அப்படிங்கிற விஷயத்த பெரியார் கூட அதிகமாக அவர் பழகுனதால் அதை அவர் நீக்கிறாரு. அது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி போடுறாரு. பட் ஆனால் அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க, பெரியாருக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்க, அது அவருடைய குடிப்பெயர், அதனால வந்து அதை நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெயரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது கருமுத்து தியாக தியா தியான செட்டியாருடைய கல்லூரி அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இதை நீங்கள் வந்து பொருத்தி பார்க்க முடியும். ஏன்னா மற்ற உலகமெங்கும் சாரி ம இந்தியா பூரா இருக்கக்கூடிய மற்ற இடங்கள்ல பேருக்கு பின்னாடி சாதி போடக்கூடிய வழக்கம் வந்து இருக்குது. அது தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் கவனிச்சீங்கன்னா அதுக்கு திராவிட இயக்கம் செஞ்ச மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். அவங்களுடைய போராட்டம், அவங்களுடைய களம், அதுக்கு பிற்படுத்தப்பட்ட கம்யூனிஸ்ட் இயக்கங்களை சேர்ந்தவங்க இவங்க கொடுத்த ஒத்துழைப்பின் பேரில் தான் பேருக்கு பின்னாடியாவது இன்னைக்கு சாதி அப்படிங்கிறது அருவருப்பானது, அது வந்து பேருக்கு பின்னாடி போடக்கூடாதுங்கிற ஒரு மனநிலை வந்து தமிழ்நாட்டில் உருவாயிருக்கு. அதை மாற்ற நினைக்கிறது எவ்வளோ அபத்தமான ஒரு விஷயம்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.